கற்றுக்கொள்கிறேன். ஆனால் இதில் நிறைய விடயங்கள் அனுபவம் இருக்கு. என்னன்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கு அவ்வளோ கேள்விகளையும் வச்சு ஸ்ரீலங்கா அரசாங்கத்தை நாக்கு பிடுங்குற மாதிரி வறுத்தெடுத்துன்னு தான் சொல்லணும். என்று சொன்னால் மிக- மிகவும் காத்திரமான கேள்விகள் கேட்கப்பட்டது. அஹ் செம்மணி விடயங்கள்ல இருந்து ஏராளமான ஏராளமான மனித உரிமை பிரச்சனைகள், இன அழிப்பு என்ற சொல்ல பயன்படுத்தலையே தவிர மற்றும்படி மிகவும் ஒரு காத்திரமான கேள்விகள் கேட்க கேட்டெழுக்கப்பட்டது. மேலே ஸ்ரீலங்கா ஆஹ், தூதுவர்களுக்கு, அதில் அவங்க ஸ்ரீலங்கா தரப்பிலிருந்து வந்து பேச இல்லாட்டி அவர்கள் அந்த வாக்கு ஆம், அதை நியாயப்படுத்த வந்தவர்களிடம் வந்து உண்மையிலேயே பதில் இல்லை. அவர்கள் அஹ், பிரட்டி பிரட்டி வேற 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 இதுகளை தன்றார்கள். அஹ், அவர்கள் பொதுவாக ஒரு விடயத்தை சொல்றார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், தாங்கள் முப்பது முப்பத்தொரு வருஷத்துக்கு பிறகு முதன் முதலாக ஆட்சிக்கு வந்திருக்கிற என்றும், அஹ், இப்போதுதான் தாங்கள் ஒவ்வொரு விடயத்தையும் கற்றுக்கொள்கிறோம் என்றும், தங்களோட அரசாங்கம் அஹ், அதாவது இன்னொரு விடயத்தையும் சொல்றார்கள், வடபகுதி மக்களால் நான் அந்த அர- அரசு தெரிவு செய்யப்பட்ட என்றதையும் தங்களோட ஆட்சி அமைந்திருக்கு என்றதையும் அஹ், அழுத்த- அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார்கள். அஹ், அது- அதே நேரத்தில் அஹ், அங்கே அந்த அம்மாமார்களை, அதாவது வலிந்து காணாமல் பார்க்கப்பட்ட அம்மாமார்களை கூட தாங்கள்லாம் கொண்டு வந்து இங்க அஹ், ச- ம், வாக்குமூலம் சொல்ல விடுறீனம் என்ற மாதிரி சொல்றார்கள். தாங்கள் நிறைய, அதாவது ஸ்ரீலங்கால எந்த பிரச்சனையும் இல்லை, இதுவெல்லாம் கடந்த காலங்களில் நடந்த விடயங்கள், இப்போ வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை, தாங்கள் இது எல்லாத்தையும் கட்டியமைச்சு கொண்டிருக்கிறோம், தாங்களுக்கு உதவி செய்யுங்கோ என்ற விடயத்தை தான் அவர்கள் தொடர்ச்சியாக முன்னேற்றி கொண்டு வரார்கள். மிகவும் ஒரு அஹ், ஒரு ஆழமான அரசியல் அவர்கள் செய்கிறார்கள். நாங்கள் உண்மையிலே இந்த இடத்திலே வந்து நின்று பார்க்கும்போது எங்களுக்கு நான் ஒன்று பாத்- ஒன்றை ஒன்றை நேரடியாக பார்த்தேன். என்னன்னு சொல்லி சொன்னால், அஹ், பொஸ்கோ என்ற அணி அஹ், நிசா பிரிஸ் அவர்கள், ஆம், அண்ணன் இவர்கள் வந்து இணைஞ்சு ஒரு மிகவும் ஒரு காத்திரமான வேலையை முன்னெடுக்கிறார்கள். அவர்கள் அந்த அந்த இன்றைக்கு நாக்கு புடுங்கக்கூடிய மாதிரியான கேள்விகளை கேட்கிறார்கள்னு சொல்லி சொன்னா, இவர்கள் முன் வச்ச அந்த அஹ், ஆவணங்கள், சமர்ப்பித்த அறிக்கைகள், அஹ், சாட்சிகள், அஹ், இவர்கள் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டு வர்ற அந்த அந்த பணி உண்மையிலேயே பார்க்கும்போது ஒரு மெய்சிலுக்க ஏராளமான ஆட்களுக்கு, வெளியால இருக்கிற ஆட்களுக்கு அந்த விடயங்கள் தெரியல. நாங்கள் நேரடியாக வந்து பார்க்கும்போது தான் உண்மையில அவர்களுடைய பெருமதியை நான் நான் உணர்ந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. உண்மையில நான் பெருமை அவர்களை பெருசுப்படுத்தி கதைக்க இல்லை, நேரா வந்து நீங்க பாருங்க, அவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு ஆட்களை இதுக்குள்ள இந்த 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 விடயத்துக்கு வாங்கோ, வந்து சாட்சியங்கள் அழியுங்கோ, வந்து ஆம், அஹ், ஒரு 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 பலன் சேருங்க, வந்து இந்த இந்த வேலைகளுக்கு பலன் சேருங்கன்னு சொல்லி கேட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த இந்த இன்று இன்றைய நிகழ்வை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீலங்கா அரசாங்கம் பன்னாட்டு சமூகத்தின் மத்தியில வெக்கி தலைகுனிஞ்சு நின்று அஹ், மன்னிப்பு கேட்க கேட்காத குறையாக ஆம், தங்களுக்கு அவகாசம் தாங்கோ, தங்களுக்கு தாங்கள் புது அரசாங்கம் வந்துட்டு அஹ், வந்திருக்குதுன்னு சொல்லி அந்த நடந்த படுகொலைகளை, நடந்த இன அழிப்பு இன அழிப்பை மூடி மறைக்கிறதுக்காக அவர்கள் மிகவும் ஒரு நுணுக்கமான அரசியல் வெளியே திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு விடயம் இதை சொல்லுகின்றேன். இதை பார்த்து இந்த காணொலியை பார்க்கின்ற அன்புறவுகள் நிச்சயமாக பொஸ்கோ அணியை பொஸ்கோ அண்ணன் இந்த அணியையும் இவர்களுடைய கரங்களை நீங்கள் பலப்படுத்த வேணும். என்னன்னு சொல்லி சொன்னால் மிகவும் ஒரு இந்த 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 மிக பெரும் நுணுக்க அரசியலை செய்கின்ற, மிகவும் ஒரு டீப் டீப் ஸ்டேட் பொலிட்டிக்ஸை செய்கின்ற, இன இன அழிப்பை மூடி மறைக்கின்ற, பெரும் பண இதுகளை அள்ளி இறைக்கின்ற இந்த அரசுக்கு எதிராக மிகவும் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஆட்கள் வந்து இந்த பணியை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார். மிகவும் காத்திரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே நாங்கள் ஒரு பெருமைப்படக்கூடிய விடயம். இவர்களுடைய கரங் கரங்களை பலப்படுத்துங்கள் என்பதை நான் உண்மையை உரிமையோடு எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. புற ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் கதைத்துக் கொள்வோம்.
நன்றி, அனைவருக்கும் வணக்கம்.